الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم. சூரத் ஆல இம்ரான், ஆல இம்ரானினுடைய நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா, தாங்கள் செய்த தவறானவை பற்றி மகிழ்ச்சி அடைகிறவர்களையும் தாங்கள் செய்யாதவை பற்றி புகழப்பட வேண்டும் என விரும்புவீர் விரும்புகிறவர்களையும் பற்றி தூதரே நீங்கள் திண்ணமாக எண்ண வேண்டாம். அல்லாஹுவின் தண்டனையை விட்டும் தப்பித்து வெற்றி பெற்றவர்களாக அவர்களை ஒருபோதும் நீங்கள் எண்ணவே வேண்டாம். அவர்களுக்கு நோவினை தரும் உண்டு, வேதனை உண்டு என்று அல்லாஹு தாலா அந்த ஆயத்தில் சொல்லி தருகிறான். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்து அதன் மூலமாக அவர்கள் சந்தோஷம் அடைந்தாலோ அல்லது தான் செய்யாத விஷயத்தை பற்றி புகழப்பட வேண்டும், மக்கள் தான் செய்யாத விஷயங்களை பற்றி புகழ வேண்டும் என்று ஒருவர் விரும்பினாலும் அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த விஷயங்களை எல்லாம் அவர்களை வேதனையை விட்டும் தூரமாக்காது, வெற்றி பெற்றவர்களாக ஆகச் செய்யாது. மாறாக அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். செய்யாததை பற்றி செஞ்சதை பற்றி ஒரு ஆள் புகழ்ந்துட்டாலே அல்லாஹ் தாலா நம்முடைய அமல்களை தூக்கி எறிஞ்சிருவான். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தாலா மூன்று நபர்களை அழைப்பான். ஒரு போராளி, அந்த போராளியை அழைச்சி நீ எனக்காக என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி அந்த போராளியிடத்தில் அல்லாஹ் தாலா கேட்கின்ற பொழுது, யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் நான் போர் செய்தேன் ரப்பே, ஷஹீதானேன், கொலை செய்யப்பட்டேன், நான் உனக்காக வேண்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறேன்னு சொன்ன உடனே அல்லாஹ் தாலா அந்த மனிதனை சொல்லுவானா, அந்த மாதிரி மக்கள் உன்னை வந்து போராளின்னு சொல்லணும், பெரிய முஜாஹிதுன்னு சொல்லணும் அப்படின்ற அந்த புகழ்ச்சிக்காக வேண்டி நீ என்ன செஞ்ச, போர் செஞ்சு, அதனால உனக்கு சொர்க்கம் இல்லை, நீ நரகத்துக்கு போ அப்படின்னு சொல்லிடுவான். இரண்டாவது ஒரு நபர் அழைக்கப்படுவார், அவரு ஆலிம். அப்ப அந்த நபரிடத்தில் கேட்கப்படும், உலகத்துல நீ என்ன செஞ்ச? யாரெல்லாம் உனக்காக வேண்டி, உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி நான் இல்மை கற்றேன், கல்வி ஞானங்களை நான் கற்று அல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா சொல்லுவான், மாறாக மக்களெல்லாம் உன்னை பெரிய ஆலிம், பெரிய அனைத்தும் அறிந்தவன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டியே நீ கல்வியை கற்றாய், அதனால நீ நரகத்துக்கு போன்னு சொல்லிடுவாங்க. அடுத்து ஒரு பெரிய செல்வந்தரை கூப்பிடுவான். அந்த செல்வந்தரிடத்திலும் இதே போன்று கேட்கப்படும், நீ உலகத்துல என்ன செஞ்சியால என்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் உன்னுடைய பாதையில் செலவழித்தேன் அப்படின்னு சொல்லி அந்த செல்வந்தர் சொன்னவுடன் அல்லாஹ் தாலா சொல்லுவான், இல்லை, மாறாக மக்கள் உன்னை கொடையாளின்னு சொல்லணும், பெரிய வள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக நீ செலவு செய்தாய், அதனால நீயும் நரகத்திற்கு செல் என்று செய்த விஷயங்களை பற்றி பிறர் புகழ்ந்தாலே அல்லாஹு தாலா நரகத்தில் அல்லாஹு தாலா கடும் வேதனையை கொடுக்கிறான் என்றால், ஒரு சில மக்கள் செய்யாததை பற்றி புகழப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே, அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார். முனாஃபிக்குகள், இந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் அவங்க கூட இருக்கக்கூடிய முனாஃபிக்குகள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாச்சும் போருக்காக வேண்டி புறப்பட்டு போனாங்கன்னா அவங்கள்ட்ட ஏதாச்சும் காரணம் சொல்லிடுறது, என்னால் உடம்பு சரியில்லை, என்னால் வர முடியாது. பொதுவா தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் போருக்கு வராமல் இருந்தால் அல்லாஹு தாலா அவர்களுக்கும் போர் செய்த அந்த நன்மை, அல்லாஹ் போர் செய்தால் எந்த நன்மை கிடைக்குமோ அதே அளவு நன்மை தவிர்க்க முடியாத காரணங்களால் பின்தங்கியவருக்கு அல்லாஹு தாலா கொடுப்பாங்க. இப்போ முனாஃபிக்குகள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு புறப்பட்டு போக போறாங்கன்னு தெரிஞ்சாலே அவங்கள்ட்ட போய் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி உதுர் சொல்லி தப்பிச்சுக்கிறது, அதாவது தங்கிக் கொள்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் முடிச்சுட்டு வந்து அந்த போரில் நடந்த விஷயங்களை, அந்த போரில் பங்கு பெற்றவர்களுடைய சிறப்புகளை, அதனுடைய நன்மைகளை பற்றி சொல்லும் பொழுது அந்த முனாஃபிக்குகளை என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அப்ப எங்களுக்கும் இந்த விஷயம் இருக்குது, ஏன்னா நாங்களும் போர்ல கலந்து கொண்டவங்க மாதிரித்தானே, எங்களுடைய காரணங்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால நாங்க தங்கிட்டோமே தவிர, ஆனா நாங்க என்ன செய்யறோம், போர்ல கலந்து கொண்டவங்க மாதிரிதான், அதனால எங்களுக்கும் இந்த சிறப்பு உண்டு அப்படின்னு அந்த முனாஃபிக்குகள் தங்களோடக்குள்ள பேசி கொண்டதனால் அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த வசனத்தை இறக்கி வச்சான். யூத கூட்டம், ஒரு பெரிய பெருங்கொண்ட யூத கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சில விஷயங்களை கேட்கிறாங்க. தௌராத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பத்தி அந்த யூத கூட்டம் வந்து கேட்குது. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலும் கொடுத்துடுறாங்க. பதில் கொடுத்த உடனே அந்த யூதர்கள் சொல்றாங்க, சதக்கனாக்க அரஃப்னாக்க, நீங்க நபிதான், உங்களை நாங்க உண்மைப்படுத்துறோம்னு வாயால சொல்றாங்க. ஆனா மனதுக்குள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி ஈமான் கொள்ளல, நாவால மட்டும் ஈமான் கொள்றாங்க.
இந்த விஷயம் முடிஞ்ச உடனே முஸ்லீம்கள் எல்லாம் யூதர்களை பார்த்து, நீங்களாம் இப்படி பண்றீங்க, பாரக்கல்லா, உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் எல்லாம் அந்த யூதர்களை பத்தி கொஞ்சம் பெருமையா பேச ஆரம்பிச்சாங்க. உடனே அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சான். அவங்களெல்லாம் செய்யாத ஒரு விஷயம், ஈமான் கொள்ளல, நாவால் மட்டுமே உங்களை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஈமான் கொண்ட அந்த விஷயத்தை பற்றி அவர்கள் புகழப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்களை வேதனையை விட்டும் வேதனையை விட்டும் தூரமாக்குவதாகவும் வேதனையை விட்டும் வெற்றி பெற்றவர்களாகவும் ஆக்காது, மாறாக அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி தருகிறான். அதே மாதிரி யூதர்கள் எல்லாம் முழுக்க முழுக்க இந்த வசனம் வந்து யூதர்களை பற்றி பேசக்கூடிய வசனம். யூதர்கள் ஈராக்கு தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் லெட்டர் எழுதுவாங்க, கடிதம் எழுதுவாங்க. இந்த மாதிரி எங்களுடைய ஊர்ல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க, அதனால நாங்க வந்து அவரை வந்து வாயால ஈமான் கொண்டுட்டோம், நாங்க வந்து மனசுக்குள்ள அவரை பத்தி நாங்க என்ன ஈமான் கொள்ளல. அதே மாதிரி உங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய யூத மதத்தை சார்ந்தவர்களும் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க, நாவால மட்டும் ஈமான் கொண்டுக்கங்க, மனதால ஈமான் கொள்ளாதீங்க அப்படின்னு லெட்டர் எழுதுறாங்க. அப்படி எழுதுனா அப்படி செஞ்சாட்டா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும், உங்களை எல்லாம் மக்கள் புகழுவாங்க, உங்களை மக்களை எல்லாம் ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க அப்படின்னு யூதர்கள் எல்லா தேசத்து மக்களுக்கும் என்ன செஞ்சாங்க, லெட்டர் எழுதுனாங்க. அல்லாஹ் தஆலா அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெளிக்காட்டி கொடுத்தான். பாருங்க நபியே, இந்த மாதிரி அவர்கள் செய்யாத ஒரு விஷயத்தை கொண்டு புகழப்படணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க, மாறாக அவர்களுக்கு இது வெற்றி கிடையாது, அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தஆலா செய்வதை பற்றி, நாம் செய்த விஷயங்களை பற்றி பிறர் புகழ்ந்தாலே அல்லாஹ் தஆலா நம்மை நரகத்தில் தூக்கி எறிவான் என்று சொன்னால், செய்யாத விஷயங்களை பற்றி புகழப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அது வெற்றி அல்ல, அது மாறாக வேதனை தரக்கூடிய விஷயம்தான் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.